கபர்களை கட்டி உயர்த்தி உருசு நடத்தவோ கபர்களை கட்டி உயர்த்தி கொண்டாட்டங்கள் நடத்தவோ கந்தூரிகள் நடத்தவோ கபர்களில் போய் வணக்க வழிபாட்டை செலுத்தவோ அல்லா பிறப்பித்திருந்தார் இந்த உலகத்தில் எல்லா பக்கங்களும் தருகாத்தல் உண்டாகி இருக்கும் அடங்கப்பட்ட நல்லவர்கள் எல்லாம் வணக்கத்திற்குரிய மனிதர்களாக மாறி இருப்பார்கள் வணங்குகிற நீங்களும் வணங்காத நாங்களும் என்று இருப்பினர்கள் இந்த மனித சமூகத்திலே தேவையில்லை எல்லோரும் வணங்கி இருப்போம் எப்படி பிறநாளை கொண்டாடுகிறோமோ அதே போல ஒரு நாளை தேர்வு செய்து நம்முடைய நல்லடியார்கள께 നമ്മெல்லாம் ஜகஜோதியாக ஊரெல்லாம் தோண்டு கொடி கட்டி அன்னதானங்கள் வழங்கி உரு ውስம் நடத்தலாமே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால்லவா நாம் செய்ய முடியும் அன்பார் அந்த சகோதர சகோதரிகளே அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருந்தால் அல்லாஹ் தடுத்திருந்தால் அந்த காரியத்தை நாம் செய்யலாமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன কবর ஜியாரத்தும் இஸ்லாமிய பெரும் மக்கள் செய்கிற কবর ஜியாரத்தும் வேறு ஒன்றாக இருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த ஜியாரத்தில் உத்தம மக்கள் சொன்ன அந்த ஜியாரத்தில் தਾਬியீன்கள் தபல் தਾਬியீன்கள் ഇമാம்கள் எல்லாம் நமக்கு கற்று தந்த அந்த ஜியாரத்தில் கடலை இல்லை சக்கரை ஊதுபத்தி இல்லை எண்ணெய் இல்லை பூ இல்லை துணி

என்பது சிற்கு இணை வைத்தல் தாயினுடைய மன்னரையை சந்திக்க இஸ்லாமிய சமூக மக்களுக்கு நேரம் இல்லை தந்தையினுடைய மன்னரையை தியாரத்து செய்ய இஸ்லாமிய சமூக மக்களுக்கு நேரமில்லை இல்லை மகளுக்கோ சகோதர சகோதரிக்கோ உற்றார் உறவினர்களுக்கோ குடும்பத்து நண்பர்கள் இறந்தால் அந்த கபரஸ்தானை சந்திக்க இஸ்லாமிய சமூகத்திற்கு நேரமில்லை உண்டியலில் காசு போட்டு சேர்த்து வைத்து அஜுக்கு போவதைப் போல அஜிமீருக்கு பஸ் பிடித்து செல்கிறார் ஏறுவாழிக்கு உண்மையான சத்தியமான மார்க்கம் என்னவென்று மக்களுக்கு தெரியவில்லை எது மார்க்கம் எது மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட காரியம் எது ஏகத்துவம் எது ஏகத்துவத்திற்கு அப்பாற்பட்ட காரியம் தெரியாது